ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலும் கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிற தலைப்பானது புதிய வாழ்வு, நியூ லைஃப். New life. எத்தனை பேர் புதிய வாழ்க்கையை தொடங்க இருக்கிறீங்க? நான்லாம் புதிய வாழ்க்கையை தொடங்க ரெடி ஆயிட்டேன். ஏன்னா விடிஞ்சா new year two thousand twenty five வரப்போகுது. அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல புதிய வாழ்க்கையை வாழ என்ன என்னுடைய தேவன்ட்ட நான் அர்ப்பணிக்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் அர்ப்பணிக்க ஆயத்தமாக இருக்க முடியாய் அன்போடு வேண்டுகிறேன். நேராக நம்ம வசனத்திற்காக செல் வசனத்திற்கு செல்வோம். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி. எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு காரியங்களை நாம் காணலாம். செத்து பிழைத்திருத்தல், செத்து பிழைத்திருத்தல். எதற்கு செத்து, எதற்கு பிழைத்து? பாவங்களுக்கு செத்து, பாவங்களுக்கு மரித்து. எதற்கு பிழைத்து? நீதிக்கு பிழைத்து, நீதிக்கு பிழைத்து. இங்கே பாருங்களேன், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவர் நம்மளுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்து தீர்த்தார். நம்மளுடைய அக்கிரமங்கள், நம்மளுடைய எல்லா வகையான துர்க்கிரியைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். பிரியமானவர்களே, நமக்கான பாடுகள் எல்லாம் முடிக்கப்பட்டது. அதை நாம் அநேக நேரங்களில் மறந்து விடுகிறோம். அதை மறக்கிறதுனாலே மாத்திரமே நமக்கு அதே அநேக பிரச்சனைகள் வருகிறது. நாம் பாவி என்று நம்மளை நாமே உருவி குத்துக் கொள்ளுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த விடுகிற பொழுதானது, வருகிற புதிய வருடமானது ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஆண்டாக உங்களுக்கு மாற வேண்டும் என்றால் நீங்கள் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா! பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் பொழுதுதான் நாம் உலகத்திற்கு பிரயோஜனம் உள்ளவர்களாகவும் நம்மை சார்ந்தவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாகவும் மாற முடியும். உதாரணத்திற்கு நான் ஒரு சிறிய கதையை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கெட்ட குமாரனின் கதை உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அன்று அந்த ஒரு பெரிய ஒரு ஊரிலே ஒரு பெரிய ஒரு பெரிய மாஸ்டர் இருந்தார். அந்த மாஸ்டருக்கு ஒரு ரெண்டு மகன்கள் இருந்தார்கள். இளைய மகன், மூத்த மகன். அதாவது மூத்த மகன், இளைய மகன். அந்த இளைய மகன் எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை விரயம் செய்தார் என்று உங்களுக்கு நன்றாக செய் உங்களுக்கு நன்றாக தெரியும். தன்னுடைய தக தகப்பனிடத்திலிருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டு, அநேக பணங்களை பிடுங்கிக் கொண்டு, அநேக செல்வங்களை வாங்கி கொண்டு, தகப்பனுடைய பேச்சிற்கு இடம் கொடுக்காதபடி தனக்கு இஷ்டமான காரியங்களை எல்லாவற்றையும் செய்தார். தகப்பனை விட்டு தூரம் சென்றார். தகப்பனுக்கு பிரியமில்லாத காரியங்களில் அதிகமாக பிரியப்பட்டு அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்தார். அந்த காரியத்து நிமித்தம் அவரது வாழ்வு பாதிக்கப்பட்டது. அந்த காரியத்து நிமித்தம் அவனது வாழ்க்கை முழுவதும் பாதிக்கப்பட்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒரு படகை போல மாறியது. பிரியமானவர்களே, தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் நாம் செய்கிற எந்த காரியமும் வெள்ளத்து காட்டாற்று வெள்ளத்திலே மாட்டிய ஒரு மனிதனைப் போல அல்லது ஒரு பொருளைப் போல ஒரு கட ஒரு படகை போல தான் மாறும். எனக்கு அருமையானவர்களே, இந்த அருமையான நேரத்திலும் நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
கெட்ட குமாரன் நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், அவனது கஷ்டத்தின் வேதனையின் உச்சகட்டத்திலே செல்லும் பொழுது தன்னுடைய தகப்பனிடத்திலே நாம் இருந்திருந்தால் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு வந்திருக்குமா என்று அவன் அவனைத்தானே, ஆங்கிலத்தில் இப்படியாய் சொல்லலாம், செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் அப்படின்றா அப்படி என்றால் சுய பரிசோதனை என்று அர்த்தம். அவனை அவனே சுய பரிசோதனை செய்து தன்னுடைய தகப்பனுடைய அன்பை அவன் நினைவு கூர்ந்து தன்னுடைய தகப்பனிடத்திலே வந்து சேர்ந்தான். அவன் தன்னுடைய தகப்பனிடத்திலே வந்தது நிமித்தம் அவனுக்கு புதிய வாழ்வு கிடைத்தது, புதிய துவக்கம் கிடைத்தது. ஹல்லேலூயா! இந்த அருமையான நேரத்திலும் தன்னுடைய எல்லா அக்கிரமங்களையும் பாவங்களையும் பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஊதாரி மைந்தனாக இருந்த அந்த கெட்ட குமாரன் எப்படி தன்னுடைய தகப்பனை நோக்கி வந்தாரோ அதே போல நம்முடைய பழைய வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி நாளோடு எல்லாவற்றையும் விட்டு குடிப்பழக்கத்திலிருந்து அநேக அநேக ஃபோனில் அடிக்ஷன் ஆகிறது, கேம்ஸ் அடிக்ஷன், அநேக கெட்ட காரியங்களில் சேட் பண்ணி கொண்டிருப்பது, இந்த மாதிரியான தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிவந்து நம்முடைய தகப்பன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வா மகனே வா மகளே என்று உங்களை நோக்கி கை நீட்டி அழைத்து கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, உங்களது அடிமைத்தனத்தை விட்டு, நம்ம இன்க்ளூடிங் my self, நம்மளுடைய அடிமைத்தனத்தை விட்டு தேவனுக்கு நேராக கடந்து செல்வோமா? வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாம் தேவனோடு இணைந்திருக்கிற ஒரு ஆண்டாக அமையட்டும். கெட்ட குமாரனைப் போல பழைய வாழ்க்கையை வெறுத்து புதிய வாழ்க்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்க இயேசு உங்களை அன்போடு அழைக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த கடைசி நாளிலும் கூட உம்முடைய கிருபை எங்களோடு இருந்ததற்கு நன்றி. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது உம்மோடு கூட இருக்கிற ஐக்கியம் ஆண்டவரே அநேகமாய் பெருக ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக மாற, எப்பொழுதும் தூய்மையான வாழ்க்கையை வாழ, எங்கள் பழைய காரியங்கள் எல்லாம் கழிந்து புதிய காரியத்தோடு புதிய நோக்கத்தோடு வாழ்ந்து ஜெயமெடுக்கும் வாழ்க்கையை வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. விசேஷமாய் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களையும் வாலிப பிள்ளைகளையும் பசங்களையும் ஆண்களையும் பெண்களையும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், பெரியவர்கள் எல்லாரையும் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் தாமே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்குரிய ஆண்டாக மாற்றித் தரும்படி ஆய்ச்சிருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, யெகோவா ஷாலோம் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற ஆண்டு இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதமாக அமைய நாங்கள் மனமாற உங்களை வாழ்த்துகிறோம். Thank you. May God bless you.